இந்த மாதிரி மட்டன் புலாவ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களை வந்து கட்டாயமாக பாராட்டுவாங்க. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு பிரியாணி மாதிரி நிறைய வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது, புதினா மல்லி எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு பெரிய வேலையும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். Welcome back to Kayal kitchen. இந்த புலாவ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் மட்டனை தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். நான் சரியாக முக்கால் கிலோ மட்டன் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் இதை வந்து பீஃப் இல்லைனா சிக்கனில் கூட வந்து பண்ணிக்கலாம். நான் மட்டன் வந்து எலும்பு சேர்த்து தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த புலாவ் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். பட் ரிச்சான ஃப்ளேவரில் வந்து இருக்கும். இதுக்கு நம்ம ரொம்ப அதிகமாக காரம் மசாலா இதெல்லாம் வந்து பெருசாக சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இந்த முக்கால் கிலோ கறிக்கு நான் சரியாக ஒரு அஞ்சு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் ஒரு அரைக்கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத தயிர், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஊறி வரட்டும். ஸோ நான் வந்து குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். அதுலேயே நான் வந்து கலந்து வச்சுக்கிட்டேன். தனியாக ஒரு பவுல் எடுத்து அதில் போட்டு ஊற வச்சு எதுக்கு போட்டு தேவையில்லாமல் வந்து பவுல்லாம் வேஸ்ட் பண்ணணும். ஸோ குக்கர்லேயே வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி, பூண்டு அதெல்லாம் வந்து நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில ஆக்சுவலாக நான் இந்த ரெசிபியை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பார்த்து வச்சுருந்தேன். இதை செஞ்சு பார்க்கணுன்னு ரொம்பவே ஆசை இருந்துச்சு. பட் இப்போ தான் நிறைவேறி இருக்குது. இந்த ரெசிபியோட ஃபுல் நேம் வந்து மட்டன் யாக்னி புலாவ். ஒரு சில பேர் இந்த ரெசிபியை நிறைய ரீல்ஸில் கூட பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த யாக்னி புலாவ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் வந்து அஹனி கறின்னு செய்வோம். அந்த அஹனி கறி, இந்த யாக்னி எல்லாமே வந்து ஒரே அர்த்தம் தான். என்னென்னா இதில் வந்து மசாலா இருக்காது, ஜஸ்ட் பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்ப்பாங்க. எங்கள் ஊர் அஹனி பிரியாணி ரெசிபி கூட நான் இங்கே நிறைய டைம் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் நிறைய டிஃப்ரென்ஸும் வந்து இருக்குது. இப்போ ரெசிபியை பார்க்கலாம். நான் ஒரு பெரிய பீஸ் இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். அதே அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கணும். மொத்தமாக நாலு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எதுவுமே கட் பண்ண தேவையில்லை, முழுசாவே போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். முக்கியமாக நமக்கு இதில் இந்த மட்டன் ஸ்டாக் தான் தேவை. அந்த மட்டன் சூப் எடுத்து தான் நம்ம வந்து புலாவ் பண்ண போகிறோம். இப்போ இதில் ஒரு மூணு ஏலக்காய், ஒரு பெரிய பீஸ் பட்டை, அப்புறம் ஒரு மூணு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையுமே ஒரு துணியில் பொட்லி மாதிரி கட்டி கூட வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த மசாலா உள்ள ஃப்ளேவர் எல்லாமே இறங்கி வந்தாலே போதும். இதனால தான் நான் முதல்லையே சொல்லியிருந்தேன் ரொம்ப ரிச்சான ஃப்ளேவரில் இருக்கும்னு. நான் வந்து பொட்லி மாதிரியெல்லாம் கட்டலை. கடைசியில் எப்படியும் நான் சூப்பை வடித்து தான் வந்து எடுக்க போகிறேன். ஸோ அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் நிறைய தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சாறு விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். மட்டன் தான் சீக்கிரமாக வெந்துடும். பீஃபாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து விசிலுக்கு மேலேயாவது போடணும். சிக்கனாக இருந்துச்சுன்னா குக்கர் கூட தேவையில்லை. நீங்கள் பேனில் வேக வச்சுட்டு அந்த சூப் எடுத்து நீங்கள் சமைச்சிக்கலாம்.
நான் மட்டனை வேக வச்ச பிறகு முதல்ல அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிட்டேன். நான் எப்போவுமே இந்தியா கேட்டில் வரக்கூடிய கிளாசிக் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் இதுக்கும் வந்து எடுத்திருக்கேன். சரியாக முக்கால் கிலோ அரிசி வந்து எடுத்திருக்கேன். கறி கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா தான் இருக்கும். பட் நான் சம அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த புலாவ் தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயமும் அப்புறம் தயிர் பச்சடிக்கு தேவையான வெங்காயமும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கிடையில் வந்து கறியும் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நான் செஞ்ச மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு வந்து கறியை வந்து வேக வச்சுருங்க. அப்புறம் அரிசியை ஊற வச்சுட்டு இந்த வெங்காயமெல்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே கறி வந்து சூப்பராக வெந்துடும். இனி வந்து தாளிக்க வேண்டியதான். சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும் வேலை. ஸோ தாளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கறி எல்லாத்தையுமே தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு இதில் உள்ள இந்த சூப் தான் வந்து தேவை. ஸோ சூப்பை வந்து அப்படியே வலிச்சு எடுத்துக்கலாம். இதில் இருக்க இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எதுவுமே வந்து தேவையில்லை. பட் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் அதில் உள்ள சூப் எல்லாமே வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து கிடைக்கும். இனி புலாவுக்கு வந்து தாளிச்சிடலாம். நான் ஒரு பெரிய பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் எப்போவுமே இந்த பிரியாணி அப்புறம் புலாவ் இதுக்கெல்லாம் நான் வந்து நெய் சேர்க்க மாட்டேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் கொஞ்சமாக ரம்பையில் சேர்த்துக்கிறேன். ரம்பையில் சேர்க்கிறது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் இதை சேர்க்காட்டியும் வந்து பரவாயில்ல. நீங்கள் இதுக்கு பதிலாக பே லீவ்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து மீடியம் சைஸில் ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். கறி வேக வைக்கும் போது பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்த்துருந்தேன். இதுக்கு வந்து நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இது வந்து அந்த அளவுக்கு ஸ்பைஸியாக இருக்காது. இந்த புலாவ் பண்ணுறதுக்கு நான் ஜஸ்ட் இந்த ரெண்டு வெங்காயம் மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம இதுக்கு தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. புதினா மல்லி எதுவுமே சேர்க்கலை. ஃபஸ்ட்டு சேர்த்த வெங்காயத்தையும் நான் கட் பண்ணாமல் முழுசாக தான் வந்து சேர்த்தேன். ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை எல்லாமே நல்லா வந்து போகணும். நான் வீடியோக்காக இந்த புலாவ் செஞ்சாலும் எனக்கு என்னவோ ரொம்ப சிம்பிளாக நான் பண்ண மாதிரி வந்து தோணுச்சு. பொதுவாக நான் வீடியோ எடுத்தாலே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்க்குற வேலையை வந்து ஒன் ஹவர் பார்க்குற மாதிரி தான் வந்து இருக்கும். பட் என் அன்னைக்கு என்னவோ தெரில, ரொம்ப சிம்பிளாக வந்து வேலை முடிஞ்சிருச்சு. அவ்வளோ ஷார்ட் டைமில் இதை நான் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வேக வச்சுருந்த கறியை வந்து சேர்த்துருங்க. இந்த கறியை அந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மட்டன் சூப்பை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் சூப் வந்து எனக்கு சரியாக ஒரு கப் கிடச்சிது. அது போக நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியும் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் மொத்தமாக. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நம்ம கறிக்கு என்ன மசாலா போட்டு வேக வச்சோமோ அதுதான் நான் இதுக்கும் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் கட்டாயமாக சேர்க்கவே கூடாது, கலர் வந்து மாறி போயிடும். இப்போ இதில் உப்பு போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம கறி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம், ஸோ கவனமாக சேர்க்கணும். இப்போ இந்த அரிசியை வந்து ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வடிய வச்சுக்கிட்டேன். இந்த ஆணம் நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இனி ஆஸ் யூஷுவல் நம்ம தம் போடுற மாதிரி தான் பிரியாணிக்கு என்ன செய்வோமோ அதே தான் நம்ம இதுக்கும் வந்து செஞ்சுக்கணும். ஸோ நான் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சுக்கிட்டேன். ஹை ஃபயரில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து வச்சா போதும்.
நம்ம மூடி ஓப்பன் பண்ணோம்னா அந்த அரிசி யானை எல்லாமே வந்து ஒரே அளவுக்கு வந்திருக்கும். நான் இந்த டைமில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்துக்க போகிறேன். இதில் உள்ள ஹைலைட்டே நம்ம வந்து க்ரீம் சேர்க்கிறது தான். ஸோ கட்டாயமாக சேருங்க. நான் மில்கி மிஸ்ட் பிராண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். பொதுவாக நான் பிரியாணியெல்லாம் பண்ணும்போது தேங்காய் பால் சேர்ப்பேன். பட் தேங்காய் பால் சேர்க்காம ரொம்ப ரிச்சாக இருந்ததுக்கு காரணமே இந்த க்ரீம் சேர்த்தது தான். இந்த புலாவ் இந்த அளவுக்கு சூப்பராக வரும்னு உண்மையில் நானுமே எதிர்பார்க்கல. ஏன்னா சொன்ன மாதிரி நம்ம வந்து புதினா மல்லி எதுவுமே சேர்க்கலை. இது எப்படி வருமோன்னு தெரியலையே, நான் ரொம்ப யோசிச்சுட்டு தான் வந்திருந்தேன். பட் செம சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் க்ரீம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடியை போட்டு மேலே வெயிட் வச்சுட்டு ஸ்லோ ஃபயரில் பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். எனக்கு இந்த பேன் வந்து அடிப்பிடிக்காது, ஸோ பிரச்சனை கிடையாது. நீங்கள் கீழே தவா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், மட்டன் யாக்னி புலாவ் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு நான் சொல்வேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் நீங்கள் இன்ஸ்டாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச பிக்சரை எனக்கு டிஎம் கூட பண்ணலாம். நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த புலாவ் என் உமாக்கு, என் ஹஸ்பண்ட்க்கு, என் மகளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு என்னவோ எங்கள் ஊர் அஹனி பிரியாணி மாதிரி தான் வந்து இருக்குது. பட் இது வந்து கம்ப்ளீட்டாக வேறு, இதோட ஃப்ளேவரே வந்து வேறு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் காயல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாலையும் நம்ம காயல் கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.